நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு மற்றும் பயிற்றுனர் தேர்வு UGTRB BRTE exam இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. இந்த தேர்வு எழுதி பணிக்காக காத்து கொண்டு இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கான மகிழ்ச்சிகரமான செய்தி, நீதிமன்றத்தினுடைய இடைக்கால தடை. இந்த UGTRB BRTE எக்ஸாமிற்கான ப்ராசஸ்ல இடைக்கால தடையானது விதிக்கப்பட்டிருந்துச்சு. அந்த இடைக்கால தடையானது நீக்கம் செய்யப்பட்டுள்ளது. இனி பதினைந்து நாட்களில் உங்களுக்கான பணி நியமனம் முழு வீச்சில் நடைபெறும் என்ற செய்தியானது இன்றைய தகவலாக நம்முடைய குழு நண்பர்களுக்கு நம்ம கொடுக்குறோம். ஸோ இதனை பற்றிய ஒரு முழுமையான தகவல் தான் இந்த video. U G T R B exam B R T E. So இந்த தேர்விற்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராசஸ் எல்லாமே முடித்து சிவி முடித்த கையோட மதுரை உயர் நீதிமன்ற கிளையில நீதியரசர் மஞ்சுளா அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்பானது இரண்டு வார காலத்திற்கு இடைக்கால தடை. ஸோ நிறைய ஆசிரியர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய தகவல் சொல்லி பார்க்கும் பொழுது இந்த சிவி ஆனது முறையான முறையில முறையாக நடைபெறல. அதாவது ஆசிரியர் தேர்வு வாரியம் கேட்டிருக்கக்கூடிய வினாக்கள்ல முரண்பாடு இருக்குது. ஆகவே அந்த வினாக்களையும் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய விடைகள்லையும் முரண்பாடு இருக்கு. அதனால சரியான வல்லுநர் குழு அமைத்து விடையை வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணி அதற்கு பிறகு சிவி லிஸ்ட் வெளியிட வேண்டும் என்று வழக்கானது தொடரப்பட்டிருந்துச்சு. ஸோ நீதியரசர் மஞ்சுளா அவர்கள் இரண்டு வார காலத்திற்கு இடைக்கால தடையானது எந்தவித நடவடிக்கையும் எடுக்கக்கூடாதுன்னு கொடுத்திருந்தாங்க. ஸோ இதனைத் தொடர்ந்து சென்னை உயர்நீதிமன்றத்திலும் வழக்குகளானது பதியப்பட்டு இந்த வழக்குகள் நடைபெற்று சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய அனைத்து வழக்குகளும் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ள சூழ்நிலையில் மதுரை நீதிமன்றத்துல தான் இதற்கான இடைக்கால தடை, அதே மாதிரி வழக்குகள் இருக்கப்பட்டது. கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா ஜூலை பதினைந்து நடைபெற்ற வழக்குல எங்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, இருக்கக்கூடிய வழக்குகள் ஒத்தி வைக்கப்பட்டு இடைக்கால தடை கொடுத்த நீதியரசர் மஞ்சுளா அவர்கள் இந்த தடையை நீக்கி தீர்ப்பானது கொடுத்திருக்கிறாங்க. ஸோ ஏற்கனவே சென்னை உயர் நீதிமன்றத்துல அனைத்து வழக்குகளும் தள்ளுபடி. இப்ப மதுரையில இருக்கக்கூடிய வழக்கு இடைக்கால தடை விதிக்கப்பட்டதுலையும் உங்களுக்கு தடையானது நீக்கம் பெற்றுள்ள சூழ்நிலையில் இனி அதிகபட்சமாக பதினைந்து நாட்களில் உங்களுக்கான பணி நியமனமானது நடைபெறுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ இருக்கக்கூடிய அனைத்து தடைகளும் நீக்கப்பட்டுள்ளது. ஸோ நான் ஏற்கனவே இந்த தடை கொடுக்கப்பட்டுள்ள காலத்திலிருந்து இன்று வரைக்கும், சரிங்களா, கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா ஜூன் ஐந்தாம் தேதி தடை உங்களுக்கு கொடுத்திருந்தாங்க. ஸோ அதுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாதங்கள் நான் உங்களுக்கு தொடர்ச்சியாக கொடுத்திருக்கக்கூடிய தகவலை பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து எந்த ஒரு தாக்கத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்த போவதில்லை. சிவி முடித்த ஆசிரியர்கள் நம்பிக்கையோட காத்திருங்க, உங்களுக்கான பணி நியமனம் என்பது விரைவில் இருக்கும். அது மட்டும் இல்லாம ஜூலை இறுதி அல்லது ஆகஸ்ட் முதல் வாரத்துல உங்களுக்கு பணி நியமனம் இருக்கும்னு சொல்லி நம்ம தகவல் கொடுத்திருந்தோம். ஸோ அதன் அடிப்படையில் பார்க்கின்ற பட்சத்துல உங்களுக்கான நியமனம் என்பது அதிகபட்சமா ஒரு பதினைந்து நாள்ல டிஆர்பி வந்து உங்களுக்கு முடிச்சிருவாங்க. ஏன்னா இனி வந்து டிஆர்பி செலெக்ஷன் லிஸ்ட் வெளியிட வேண்டியதுதான் பாக்கியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அந்த பணியும் விரைவில் நடைபெறும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலம் தாழ்த்துவதற்கான ஒரு நடைமுறையாகத்தான் இருக்குமே தவிர பெரிய அளவுல எந்த மாற்றமும் விடாது. ஆசிரியர்கள் யாருமே பயப்பட வேண்டாம்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம். அதை மெய்ப்பிக்கக்கூடிய அளவுல இருக்கக்கூடிய வழக்குகள் அனைத்துமே தள்ளுபடி செய்யப்பட்டு விரைவில் பணி நியமனம். சுபிக்குழுவின் சார்பாக தேர்வாகியுள்ள ஆசிரியர்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்களுடன் மற்ற ஆசிரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா வெற்றியை வந்து நூல் இலையில் தவறவிட்ட ஆசிரியர்கள் அடுத்த தேர்வுல வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமா இதை விட உயர்ந்த பணிக்கு நம்ம செல்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு என்பதை உணர்ந்து தங்களுக்கான ப்ரிப்பரேஷனை இப்ப இருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களையும் சரி, நாள்தோறும் அரசு பணிகள் குறித்த பயிற்சிகள் தகவலுக்கு சுபிக்குழுவோடு இணைந்து சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.